கடும் வெயிலில் பணியாற்றும் போக்குவரத்து காவலர்கள் நானூற்றி இருபது பேருக்கு கண்ணாடி மற்றும் தொப்பி வழங்கினார் மாநகர காவல் ஆணையர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டியில் உள்ள கடல்சார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் முடக் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகர காவல் ஆணையரகம் முழுவதும் பணியாற்றும் சுமார் நானூற்றி இருபது போக்குவரத்து காவலர்களுக்கு வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் அவர்களுக்கு கூலிங் கிளாஸ், தொப்பி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி சிறப்பாக பணியாற்ற அறிவுறுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த பணியாற்றியும் கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கடத்தியவர்களை கைது செய்தும் தொடர்ந்து வழிப்பறியில் ஈடுபட்டவர்களை துரிதமாக செயல்பட்டு வடமாநிலங்கள் சென்று கைது செய்த சங்கர் நகர், பள்ளிக்கரணை உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலைய ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் உள்ளிட்டவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார்.